அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில் தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான சாதி அமைப்பினுடைய தலைவர்கள், உதாரணத்துக்கு தேவேந்திர குல வேளாளர்கள், தேவர்கள், கவுண்டர்கள், வன்னியர்கள், நாடார்கள், இப்படி பல சாதியினர்கள் எல்லாம் சீமான் தலைமையில் ஒன்று திரண்டு திருப்போரூரில் ஒரு மிகப்பெரிய ஆமாம், தமிழ் குடிகள், தமிழ் தமிழர்களுடைய பார்வையில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
தமிழ் குடியை சார்ந்தவர்கள்.
அதன் காரணமாக அரசியலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். நிச்சயமாக தமிழ் சமூக கூட்டணி அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருப்பார்கள், இருக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதே சமயத்தில் இவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிளவுபட்டு போனாலும் கூட மக்கள் எல்லாம் சமுதாயத்தில் எல்லாருமே அண்ணன் சீமான் வந்து வரணும், ஒரு தமிழர் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் வந்து கருத்துக்களை சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு தலைவர் சீமான். அவர் எந்த சமுதாயமாக இருந்தாலும், அவர் நாடாரு அப்படிங்கிறதுலாம் கிடையாது, அவர் எந்த சமுதாயமாக இருந்தாலும் அவர் பின்னாடி நாங்களாம் அணிவகுக்கிறதுக்கு உறுதியாக இருப்போம். ஏன்னா நாங்கள் பேசக்கூடிய மொழி தமிழ், நாங்கள் வந்து தமிழால் ஒன்றுபடுவோம், தமிழர்களாய் ஒன்றுபடுவோம். தமிழர்கள் ஒன்றுபட்டால் மட்டும்தான் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் புரட்சி ஏற்படுத்த முடியும். அந்த வகையில் இன்றைக்கி எல்லா சமுதாய மக்களும் சமுதாய தலைவர்களும் இதை புரிந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். அப்போ எந்த ஒரு சமரசமும் இல்லாமல், சமரசமே பண்ணாம சண்டை செய்கிற ஒரு தலைவர் யாரு? அண்ணன் சீமான் அவர்கள். அப்படிங்கும்போது அவரை ஆதரிக்கிறதுல என்ன தப்பு? அதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நோக்கம்.
arasial garudan பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயல்பாட்டாளர், ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், ஒரு சமூக அமைப்பின் தலைவர், இப்பொழுது புதிதாக தமிழ் சமூக தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருக்கிற, ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற அவர்களை ஒருங்கிணைத்து தமிழர்கள் என்கின்ற ஒரு குடையின் கீழ் தங்களை நிலைநிறுத்த வேண்டும் அப்படிங்கின்ற ஒரு பேராவலோடு அரசியல் களத்தில் இருக்கிற திரு முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன் ஐயா. ஐயா, நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி போராட்டம் பொதுக்கூட்டம்னு எடுத்திருந்தீங்க. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு இதை எடுத்திருந்தீங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பேசும்போது அந்த மாநில அரசு இதற்கு ஏன் செய்ய முடியாதுன்னு தான் நிறைய கேள்விகளை எழுப்பியிருந்தீங்க. ஆனால் இன்று மத்திய அரசே அந்த சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு உத்தரவிட்டிருக்குது. அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஐயா?
சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழகத்தில் நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து 45 ஆண்டு காலத்துக்கு மேலாக போராடி வருபவர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அதன் பிறகு தமிழ் தேசியத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து அதுக்காக பல மாவட்டங்களில் போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. இது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருந்தது. மாநில அரசு வந்து என்ன சொல்லிச்சுன்னா, எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, அதாவது பீகாரில் நிதிஷ்குமார் ஐயாவுக்கு இருக்கிற அதிகாரம், தெலுங்கானாவில் ஹேமந்த் ரெட்டிக்கு இருக்கிற அதிகாரம், கர்நாடகாவில் சீதாராமையா ஐயாவுக்கு இருக்கிற அதிகாரம் எங்களிடம் கிடையாது. மத்திய அரசிடம்தான் இந்த அதிகாரம் இருக்கிறது. அதனால் நாங்கள் கணக்கெடுக்க முடியாது, மத்திய அரசு தான் எடுக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க தொடர்ந்து லெட்டர் எழுதினதாக பத்திரிகையில் செய்தியாக வந்து கொண்டிருந்தது. போன மாதம் வந்து பாராளுமன்றத்தில் இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் எழுதிய அதாவது எங்கள் மாநில அரசு வந்து இந்த மாதிரி கோரிக்கை வச்சுட்டு இருக்கேன், நீங்கள் ஏன் அதை
நிறைவேற்றலை,
நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, உங்கள் மாநில அரசு சார்பாக, தமிழ்நாடு அரசு சார்பாக, முதல்வர் மு.க. ஸ்டாலின் சார்பாக ஒரு கடிதம் கூட வரலன்னு சொல்லி பாராளுமன்றத்திலேயே பதிவு பண்ணியிருந்தாங்க. இது ஒரு அரசியல். ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 1931க்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுத்து அறிவிக்கப்படலை. 51 கணக்கெடுத்து எடுப்பது ஏதோ சொல்கிறாங்கன்னா அதுக்கான அறிவிப்புகள் வரல. சுதந்திரத்துக்கு அப்புறம் நடக்கலை. கிட்டத்தட்ட 95 வருஷம் ஆகி போச்சு அப்படிங்கிறது பார்வையாக இருக்குது. இது வந்து ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகள், தேசிய இனங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒவ்வொரு சாதியும் நாங்கள் 2 கோடி பேர் இருக்கோம், 3 கோடி பேர் இருக்கோம், 1.5 கோடி பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இது மாதிரி ஒரு சாதிய நிர்வாகிகள் பிரதிநிதிகளை கூட்டு ஒரு கூட்டம் நடத்தும் போது இவங்க சொன்ன கணக்கு இப்படி பார்த்தா அப்போவுமே வந்து 35 கோடியோ 40 கோடியோ கணக்கு வர மாதிரி அளவுக்கு இவங்க 2 கோடி 4 கோடின்னு சொல்கிறாங்க. உண்மையாலுமே மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது, எந்தெந்த சமுதாயம் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற புள்ளி விவரங்கள் யாரிடமும் இல்லை. இது வந்து நியாயப்படிக்கு தமிழக அரசு தான் செஞ்சுருக்கணும். அன்னைக்கு கூட பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து தெளிவாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. 69% இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்தக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் அதை செய்வதற்கு தமிழக அரசு தயாராக இல்லைங்கிறது வேதனையாக இருக்கிறது. மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீங்கள் சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க.
கிடப்ப எடுங்க.
அதுக்கும் தமிழக அரசு என்ன சொல்ல போகுது, எங்களுக்கு அந்த அதிகாரம்லாம் கிடையாதுங்க, மத்திய அரசு தான் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
வழக்கம் போல் இவங்க எதனாலும் மத்திய அரசின் மீது போட்டுறது, ஆனால் மாநில சுயாட்சி பேசுவது
பழியை போடுறது தான். ஆமாம், இவங்க சொல்கிறது மாநில சுயாட்சி, ஆனால் மத்திய அரசுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குது.
ஒன்று, செயல்பாடுகள் ஒன்று.
திமுகனாலே பேசுறது ஒன்று, செயல்பாடு ஒன்று தானே, இப்படி இருக்குது. இப்போ இந்த விதத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில் தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான சாதி அமைப்புகளுடைய தலைவர்கள், உதாரணத்துக்கு தேவேந்திர குல வேளாளர்கள், தேவர்கள், கவுண்டர்கள், வன்னியர்கள், நாடார்கள், இப்படி பல சாதியினர்கள் எல்லாம் சீமான் தலைமையில் ஒன்று திரண்டு திருப்போரூரில் ஒரு மிகப்பெரிய ஆமாம், தமிழ் குடிகள் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி அதில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணாங்க.
தமிழ் குடியை சார்ந்தவர்கள்.
ஒட்டுமொத்தமாக உளவுத்துறையுடைய அந்த உளவுத்துறை வந்து எல்லாருமே சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்காங்க ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் அப்படிங்கிற அடிப்படையில் மத்திய அரசு இதை சொல்லியிருக்கு. அவங்க இதை எப்போ நாங்கள் நடைமுறைப்படுத்த போகிறோம், எந்த மாதிரி நடைமுறைப்படுத்த போகிறோம், சாதிகள் எப்படி நாங்கள் வந்து கணக்கெடுக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் யாரும் தெளிவுபடுத்தலை. அது வந்து தெளிவுபடுத்தும் போது தான் அதற்கான கோரிக்கைகள் எப்படிலாம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து நாடார், கிராமணி, மூப்பன் இப்படி வந்து ஒவ்வொரு இதாக அழைக்கப்படுது. ஆனால் வந்து ஒட்டுமொத்தமாக நாடாருன்னு சொல்லணும் அப்படிங்கிறது நாடார் சமுதாய மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்துலேயும் அந்த மாதிரி இருக்கும். நிறைய சமுதாயத்தில் இப்போ 20 சாதி, 20 பேர், 30 பேர்லாம் இருக்கும் உட்பிரிவுகள்.
உட்பிரிவுகள்
அதெல்லாம் ஒரே பேரில் பொது பேரில் உருவாக்கணும் அப்படிங்கிறது எல்லா சாதியோட விருப்பமாக இருக்குது. அதெல்லாம் மத்திய அரசு நிறைவேற்றி தமிழ்நாட்டில் எந்தெந்த சாதிகள் எவ்வளோ இருக்குன்னு கணக்கெடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அதிகார பகிர்வு, அரசியல் பகிர்வு, கல்வி வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடுலாம் வழங்கணுங்கிறது தான் நாடார் சமுதாய மக்களுடைய கோரிக்கை.
உங்களுடைய கோரிக்கை. மிக பிரம்மாண்டமான பேரணி அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த பேரணி மிக பிரம்மாண்டமானது. தமிழ் சமூகத்தின் ஒற்றுமையை அங்கே பார்க்க முடியுது. ஏன்னா தேவேந்திர குல வேளாளர்கள், வன்னியர்கள், இங்கே இருக்கிற கொங்கு மண்டலத்தில் இருக்கிற கவுண்டர்கள், கோனார்கள், பறையர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள்னு சொல்லி தமிழ் சமூகத்தில் இருக்கிற இன்னும் பிற சமூக மக்கள், பழங்குடியினர், குறவர், வண்ணார், இவர்கள் எல்லாருமே முக்குவர், அது அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த தமிழ் சமூகத்தின் உட்பிரிவுகளை சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை பேரும் நீங்கள் எப்படி அவ்வளோ ஒற்றுமையாக இந்த இதை நடத்தினீங்க? இது தேர்தல் வரைக்கும் கொண்டு செல்லுமா, போகுமா?
இல்லை, தேர்தல் வரைக்கும் நிச்சயமாக கொண்டு செல்லுவாங்க, செல்லணும். ஆனால் அதை உடைக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் உறுதியாக தமிழ் தேசிய மீது தீராத பற்று கொண்டவர்கள். தமிழர்கள் ஒன்றுபட வேண்டும். நாம் சாதியால் பிளவுபட்டால் அந்நியர்கள் ஆட்சிக்கு வந்துடுறாங்க. அதனால் தமிழ்நாடு வந்து எந்தவித வளர்ச்சியும் கிடையாது. முழுக்க முழுக்க பிறமொழியார்கள் ஆட்சியில் தமிழர்களுக்கு வந்து துரோகங்கள் இழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் வந்து அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பிறமொழியாளர்கள் இருக்கிறார்கள். அமைச்சரவையில் அதிக சட்டமன்ற அதிக அதெல்லாம் எல்லாமே பிறமொழியாளர்கள் இருக்காங்க.
அதிகாரமிக்க பகுதியிலே இருக்கிறார்கள்.
ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களே முதலமைச்சர், துணை முதலமைச்சர், எம்பின்னு சொல்லி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களே 4 பெரிய அதிகார மையமாக செயல்படுறாங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழர்களுடைய பார்வையில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதன் காரணமாக அரசியலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். நிச்சயமாக தமிழ் சமூக கூட்டணி அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருப்பார்கள், இருக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதே சமயத்தில் இவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிளவுபட்டு போனாலும் கூட மக்கள் எல்லாம் சமுதாயத்தில் எல்லாருமே அண்ணன் சீமான் வந்து வரணும், ஒரு தமிழர் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் வந்து கருத்துக்களை சொல்கிறாங்க, பேசக்கூடியதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதாவது வரக்கூடிய தேர்தலில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை அமையுங்கிறது தான்.
அமையுமான உங்களுடைய நினைக்கிறேன். சரி, இன்னொரு ஒரு கேள்வி. நீங்கள் அண்ணன் சீமான் பின்னாடி நிற்பதற்கான காரணம் ஒரு சமூக பற்றா இல்லது தமிழர் என்கின்ற பற்றா?
தமிழர் பட்டதால் தமிழ்நாட்டை தமிழர் ஆட்சி செய்ய வேண்டும். அதாவது உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் யாரெல்லாம் தமிழர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரத்துக்கு முன்பு சுப்பராய கவுண்டர் முதலமைச்சராக இருந்திருக்காரு. சுதந்திரத்துக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சியில் இருந்திருக்காங்க. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டுடைய ஆட்சி ஒரு பொற்காலமாக திகழ்ந்தது.
இன்றளவுக்கும் பேசப்படக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கு.
ஆமாம், அதாவது கல்வி வளர்ச்சியாக இருக்கட்டும், விவசாய புரட்சியாக இருக்கட்டும், அணைக்கட்டுகளாக இருக்கட்டும், தொழிற்பேட்டைகளாக இருக்கட்டும், இப்படி மக்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த தமிழ்நாடு வந்து ஒரு நம்பர் 1 மாநிலமாக திகழ்வதற்கு ஒரு தமிழருடைய ஆட்சியாக அந்த ஆட்சியை மக்கள் பார்க்குறாங்க. அதே மாதிரி ஒரு தமிழர் ஆட்சி வரணும். கிட்டத்தட்ட 65-70 வருஷம் ஆகிப்போச்சு. தமிழ்நாடு வந்து லஞ்சம், ஊழல், இதெல்லாம் வந்து கனிம வள கொள்ளை, இப்படி பல நிறைய திருட்டுகள் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக வந்து டாஸ்மார்க் என்று சொல்லக்கூடியன்ற மதுபான விற்பனையை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழக இளைஞர்களை கொன்று குவிக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். தமிழர்களெல்லாம் ஒன்றுபட வேண்டும். ஒரு தமிழ் தலைவன், சமரசம் இல்லாத தமிழ் தலைவன், எந்த கட்சியை கூட்டணி வைக்காத ஒரு தலைவன், 234 தொகுதியிலும் தனித்து போட்டி போடக்கூடிய தலைவன், 117 தொகுதிகளில் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய தலைவன், இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு தலைவர் சீமான். அவர் எந்த சமுதாயமாக இருந்தாலும், அவர் நாடாரு அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அவர் எந்த சமுதாயமாக இருந்தாலும் அவர் பின்னாடி நாங்களாம் அணிவகுக்கிறதுக்கு உறுதியாக இருப்போம். ஏன்னா நாங்கள் பேசக்கூடிய மொழி தமிழ். நாங்கள் வந்து தமிழால் ஒன்றுபடுவோம், தமிழர்களாய் ஒன்றுபடுவோம். தமிழர்கள் ஒன்றுபட்டால் மட்டும்தான் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் புரட்சி ஏற்படுத்த முடியும். அந்த வகையில் இன்றைக்கி எல்லா சமுதாய மக்களும் சமுதாய தலைவர்களும் இதை புரிந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சூழல்கள், நேரங்கள் சிறப்பாக இருக்கிறது.
சமீபத்தில் ஒரு 2 தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற வியாபாரிகள் சங்க மாநாட்டில் பேசும்போது, நீங்கள் 1000 கோரிக்கைகள் வைத்தாலும் இந்த அரசு கண்டுகொள்ளாது, ஏற்காது. நீங்கள் ஒரு தமிழரின் அரசு ஏற்பட்டால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். இன்னும் 6 மாதம்தான் இருக்குது, அதை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி சீமான் ஒரு மிடுக்கோடு, ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு தன்னை உறுதிப்படுத்தி கொண்டு ஒரு பலத்தோடு பேசியிருக்கிறார. அவர் எந்த பலத்தோடு இதை சொன்னார்?
அவர் இந்த மண்ணிற்கு சொந்தக்காரர், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடியவர், வணிகர்களை பெரிதும் நேசிக்கக்கூடியவர். அதாவது இன்றைக்கு வந்து வணிகர்களுக்கு வந்து நிறைய எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. காவல்துறை அடக்குமுறை பிரச்சனை, சொத்து வரி, அந்த வரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வியாபாரிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடை வாடகைலாம் அதிக அளவுக்கு ஏறி போச்சு. சொல்லப்போனால் மிக தெளிவாக சொல்லணும்னா மின்கட்டணம்லாம் எக்கச்சக்கமாக இந்த விடியா அரசு வந்து கொண்டு வந்துருச்சு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய மண்ணின் மைந்தர் முதல்வராக வந்தால் இந்த அவரால் அவங்களுடைய பிரச்சனைகளை மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் வந்திருந்தாலும் வணிகர்களுடைய வலியும் வேதனையும் அவருக்கு தெரியும், விவசாயிகளுடைய வலியும் வேதனையும் அவருக்கு தெரியும். அவர் வந்து இந்த அதாவது மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய ஒரு தலைவருங்கிறதால அவர் உள்ள அந்த கோபம், இந்த ஆட்சி அகல வேண்டும், நம்மளுடைய ஆட்சி தமிழருடைய ஆட்சி வர வேண்டும், வந்தால் நம்மளால் மிகப்பெரிய அளவிற்கு இவர்களுக்கு உதவி செய்ய முடியுங்கிற அந்த உண்மையான பற்று காரணமாக அண்ணன் வந்து மிக தெளிவாக அதை எடுத்து வச்சிருக்காங்க. அண்ணன் சொன்னது 100% உண்மை. வியாபாரிகளும் இதை புரிந்திருக்கிறார்கள். வணிகர் சங்கங்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் கூட சீமானனுக்கு ஆதரவாக வர்றதுக்கான சூழல் இருக்கு.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் சந்திச்சிட்டீங்க, அவருடைய தலைமையின் கீழ் இப்போ நீங்கள் இயங்கிட்டு இருக்கீங்க. இதற்கு முன்பு உங்களுடைய அரசியல் பயணங்கள் வேற மாதிரி இருந்தது. உங்களிடம் ஒரு தனிப்பட்ட ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். நீங்கள் தமிழரா நாடாரா?
நான் நாடாரு, நான் நாடாருங்கிறனால தான் தமிழர், நான் தமிழருங்கிறனால தான் இந்தியன். நான் வந்து முதல்ல நாடார், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் நாடார் என்கிறதுனால தான் நான் வந்து தமிழர்.
தமிழர்.
நான் ஒரு ரெட்டியாரோ இல்லை ஒரு இது தெலுங்கு சாதி நாயுடுவோ இல்லை வேறு ஏதாவது சாதியாக இருந்தால் நான் எப்படி தமிழராக இருக்க முடியும்? அதனால் முதல்ல வந்து நான் பிறக்கும் போதே என் ரத்தத்தில் ஊறி போன விஷயம் வந்து நாடாருன்றது தான். அதே சமயத்தில் என்னுடைய தமிழ் சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, தமிழ் சமுதாயத்தைச் சேர்ந்த தமிழ் குடிகள் அனைவரையுமே நாங்கள் வந்து எங்களுடைய சகோதரர்களாக பார்க்குறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லாம் தமிழுங்கிற தாய்மொழி தமிழுங்கிற விஷயத்தில் எல்லாருமே நாங்கள்லாம் ஒன்று போகிறோம். இதில் எங்களுக்கு உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அந்த வேறுபாடெல்லாம் கிடையாது. எல்லாருமே மனிதர்கள். அதே சமயத்தில் பிற மொழியாளர்களையும் நாங்கள் மதிக்கிறோம். நாங்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டை நாங்கள் ஆட்சி செய்ய வேண்டும். நீங்கள் வந்து மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது உங்களுக்காக உருவாக்கப்பட்டது ஆந்திரா மாநிலம். நீங்கள் வந்து அங்கே வந்து ஆட்சியில் இருங்க, அதிகாரத்தில் இருங்க, அங்கே உள்ள மக்களுக்கு நல்லது செய்யுங்க, அங்கே இருக்க தமிழர்களுக்கு நல்லது செய்யுங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஒருத்தரை வந்து அங்கே முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்களா, கவுன்சிலர் கூட நீங்கள் ஆக்கியிருக்கீங்களான்னு தெரியலை. அப்படி வந்து நீங்கள் உங்களுக்கென்று பிரித்து கொடுக்கப்பட்ட பகுதியை நீங்கள் சிறப்பாக ஆட்சி செய்து அதில் இருந்துடுங்க. ஆனால் நீங்கள் வந்து இங்கே வந்து திராவிடம் என்று இல்லாத ஒரு பெயரை சொல்லி பெரியார் கட்டமைச்ச பொய்யான பிம்பங்களை வைத்துக்கொண்டு தமிழர்களை ஏமாற்றி அதன் மூலம் ஆட்சி அதிகாரிகளை பிடித்து தமிழர்கள் விரோத ஆட்சியை நீங்கள் செய்யும் போது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் நாங்கள் வந்து உங்கள் மேலே வந்து ஒரு எதிர்ப்பு வர்றது இயல்பான ஒன்று. தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும், அதுதான் எங்களுடைய முக்கியமான ஒரு கொள்கை. இதுதான் நான் எங்க சொல்ல போல எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழர்களை ஆட்சி செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற அவர் ஒரு தமிழர் இருக்கிற வகையில் அவர் ஒரு முதல்வராக வந்தால் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இது நான் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்கேன். அண்ணாமலை வந்து பிஜேபியில் நாளைக்கு ஒரு முதலமைச்சராக வந்தால் கூட அவர் கவுண்டர் தமிழர்ங்கிற வகையில் அவர் ஏற்றுக்கொள்வோம். இதில் எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். அப்போது எந்த ஒரு சமரசமும் இல்லாமல், சமரசமே பண்ணாமல் சண்டை செய்கிற ஒரு தலைவர் யார்?
அண்ணன் சீமான் அவர்கள். அப்படிங்கும்போது அவரை ஆதரிக்கிறதுல என்ன தப்பு? அதை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நோக்கம்.
இறுதியாக உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இந்த கல் இறக்குமதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் கூட இப்போ அந்த வியாபாரிகள் சங்க கூட்டத்தில் வந்து பேசும்போது பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் கல் விற்கப்படுது, ஏன் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு மிகப்பெரிய ஒரு இதை வச்சிருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா அதாவது அங்கே வந்து விவசாயிகள் நலனுக்காக ஆனால் அரசு, அந்த மக்களுடைய அரசு, மண்ணின் மைந்தர்கள் ஆட்சி செய்யக்கூடிய அரசு நடக்கிறதுனால கல்லுங்கிறது வந்து ஒரு போதைப் பொருள் கிடையாது, உணவின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி ஐயா கல்லு நல்லசாமி அவர்கள் கவுண்டர் அவங்க பல வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் மதுபான கடைகளை திறந்து வைத்து அதில் வரக்கூடிய கையூட்டை வைத்து அதை வைத்து வாக்கு வாங்கி ஆட்சிக்கு வரக்கூடியவர்கள் எப்படி 25 லட்சம் மக்கள் பயன்பெறக்கூடிய ஒரு தொழிலை அனுமதிப்பார்கள் அப்படிங்கிறதான் இங்கே பிரச்சனை. இவங்க மொத்தமாக டாஸ்மார்க் முதலாளியிடம் கையூட்டு வாங்கிக்கிட்டு ஓட்டுக்கு 500 1000 கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியான வேலைகளை செய்து வருகிறார்கள். ஆனால் 25 லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. மக்கள் ஆரோக்கியமான ஒரு மது என்று சொல்லப்படுகின்றால் கல், ஆரோக்கியமான மது, எந்த கலப்படமும் இல்லாதது, அதை கொடுப்பதற்கு இவர்கள் வந்து தயங்குறாங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி செய்யும் தொழில் அல்ல. தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் அனைவரும் இந்த தொழிலை செய்திருக்கிறார்கள். பனைமரம் ஏறக்கூடியது ஒரு குறிப்பிட்ட சாதிக்குள்ளதில்லை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கானது. அது சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் தான் தேசிய மரம், தமிழ் தேசிய மரம்னு சொல்லி பனை மரத்தை வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டுடைய மாநில மரமாக. ஆனால் அந்த மரத்துக்குரிய மரியாதையோ இல்லை அந்த மரத்தை காப்பாற்றுவதற்கான வேலையோ இல்லை அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய பயன்களை மக்கள்கிட்ட கொண்டு சென்று விழிப்புணர்வு பண்ணி உலகம் முழுவதும் அதோட பயன்களை வந்து அதோடைய பொருளாதாரத்தை பயன்படுத்துறதுக்கான நோக்கமும் கிடையாது. இப்போ பிளாஸ்டிக் இருக்குது, பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிக்கணும்னு சொல்லி உலகம் முழுவதும் மிகப்பெரிய சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. பிளாஸ்டிக் பொருட்களில் தயாரிக்கக்கூடிய 50% பொருட்களை பனை ஓலையில் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் வேளாண்மை கல்லூரியெல்லாம் செஞ்சுருக்காங்க. சொல்லப்போனால் பனைமரம் ஏறதுக்கு நவீன கருவிகள்லாம் அவங்க தயார் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அரசு பனை சார்ந்த தொழில்களை ஊக்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நினைத்திருந்தால் இப்போ பனைமரம் ஏறக்கிறதுக்கு நவீன கருவிகள் வந்திருக்கு. அதை வந்து ஒரு மானியத்தில் பனை ஏறக்கூடிய விவசாயிகளுக்கு கொடுக்கலாம். இந்த பனையிலிருந்து வரக்கூடிய பயன்களை சரியாக பயன்படுத்தி உலகத்தை முழுவதும் பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற அளவுக்கு இதை வந்து விரிவாக விற்பனை செய்யலாம். இவங்க அதை எதுவுமே செய்கிறது கிடையாது. கம்போடியாங்கிற நாடு முழுக்க முழுக்க பனை சார்ந்த தொழிலை வச்சு இயங்கிட்டு இருக்கு. அதில் வரக்கூடிய உணவுப் பொருட்களை வச்சு இயங்கிட்டு இருக்கு. இலங்கையில் தனியாக பனைக்கென்று ஒரு அமைச்சகமே இருக்குது. பனை நலவாரிய அமைச்சர் இருக்கார். அது அவங்க வந்து இந்த பனையிலிருந்து வரக்கூடிய பதநீர் எப்படி பண்ணலாம், பனம்பாலை இறக்கி என்ன பண்ணலாம், பனங்கிழங்குலேருந்து பிஸ்கெட் எப்படி தயாரிக்கலாம், பனம்பாலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது எப்படி, இந்த மாதிரி மிக எளிமையாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. சொல்லப்போனால் தெலுங்கானாவிலேயே போன ஆட்சி காலத்தில், சந்திரசேகர் ஆட்சி காலத்தில் 4.5 கோடி ரூபாய் வந்து மிகப்பெரிய பனை பனையில் வரக்கூடிய பயன்களை பொறுத்தவரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஆய்வு மையம் கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்வையிட போனோம். போகும்போது 15% அந்த மக்களுக்கான ஒரு இடஒதுக்கீடை கொடுத்து பனையை வந்து பனை தொழிலை வந்து மிக அளவுக்கு நல்லா கொண்டு போகணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க செஞ்சுருந்தாங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பனை நல வாரியம்னு ஒன்று இருக்கா இல்லையா, பனை தொழிலாளருக்கு இது
அதில் உங்கள் சமூகத்தை சார்ந்தவர் தானே தலைவராக இருக்கிறார்.
தலைவராக இருந்தாலும் அவர்கள் வந்து எல்லாருமே இப்போ எங்கள் சமூகத்தை
ஒரு காலகட்டத்தில் அவர் இந்த பனை தொழிலை பற்றி பேசினார், கல் இறக்குமதியை பற்றி பேசினார், சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு, திமுக கூட சேர்ந்தார், அமைதியாயிட்டாரு.
அதை தான் திமுக கூட சேர்ந்தார், அமைதியாகிவிட்டார். திமுக கூட சேர்ந்ததுனால அவருடைய அந்த போராட்ட குணங்கள், பனை தொழிலாளர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் அதெல்லாம் வந்து மறந்து விட்டார். அவர் வந்து ஒரு அவங்கள வந்து ஒரு தனித்து இயங்கக்கூடிய அந்த அமைப்பு வாரிய தலைவராக இருந்திருந்தால் அவர் மிகப்பெரிய அளவில் சிறப்பாக செயல்பட்டு இருப்பார். அவர் பனை தொழிலாளர்களுக்காக பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுத்து வருகிற மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கு அவருடைய நிலைமை என்ன? இவங்க எல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது யார் அப்படின்னு சட்டசபையில் ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது பெருந்தலைவர் காமராஜர் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனால் எம்ஜிஆர்னு சொல்லி பேசும்போது இவங்க வந்து கை தட்டுறாங்க. யார் இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த தலைவர், ஏங்க ஏன் அப்படி சொல்லிட்டீங்கன்னா, நாங்கள் வந்து உள்ளே வந்து அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக எது சொன்னாலும் நாங்கள் கைத்தட்ட தான் செய்வோம்.
அப்போ பதவிக்காக இவர்கள் போனோன்னா என்னன்னாலும் செய்வாங்களா?
பதவிக்காக இவர்கள் தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். சமுதாய உணர்வோடு செயல்படவில்லைங்கிறது தான் ஒரு வருத்தமான விஷயம்.
நீங்கள் அப்படி இருப்பீங்களா?
அது நேரம் வரும்போது தான் தெரியும் அப்படின்னு. இப்போ நான் வந்து ஒரு பனைவாரிய தலைவராக இருந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு
நீங்கள் ஏன் நான் அப்படி இருக்க மாட்டேன்னு உறுதி சொல்ல மாட்டேங்கிங்க?
அதாவது 100% நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்சல் நேசமணி நாடார் அவர் வந்து ஒரு வழக்கறிஞராகி முத முத கோர்ட்டுக்கு போகிறார். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பானையில் தண்ணி வச்சுருக்காங்க, தனியாக ஒரு பானையில் தண்ணி வச்சுருக்காங்க. அதாவது மேல் சாதி என்று சொல்லப்படுபவர்கள் இந்த பானையில் தண்ணி குடிக்கணும், ஒடுக்கப்பட்ட சாதியினர்கள் இந்த பானையில் தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி இந்த சைடில் ஸ்டூலு சேர்லாம் போட்டிருக்காங்க, அங்கே வந்து மேல் சாதியினர் உட்காரணும், இங்கே கீழ் சாதியினர் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை அன்றைய திருவாங்கூர் சமஸ்தானத்தில் அப்படி ஒரு இருக்கும்போது நேசம் நாடார் புதுசாக போய் பார்த்தோன்னே அவர் அதிர்ச்சியார், என்னடா இது, நீதி கூட நீதிமன்றம் நீதி சொல்ல வேண்டிய இடத்துல இந்த மாதிரி இருக்கணும்னா அவர் முதல்ல என்ன பண்ணார், சேரெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டார், பானையெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டார்.
மன்றத்திலேயே
அந்த மாதிரி பனை மட்டும் கிடையாது, தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படி என்றால் சட்டமன்றத்தில் சேர்களை அடித்து உடைப்பதற்கோ கடுமையாக குரல் கொடுப்பதற்கோ, நான் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் தமிழர்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் குரல் கொடுக்க தான் வந்திருக்கேன், எங்களுடைய உரிமைகளை கேட்போம்னு சொல்லி யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்த்து போராடக்கூடிய போராட்ட குணம் நாடார்களுக்கு உண்டு. அந்த வகையில் எனக்கும் அது உண்டு. அது வந்து நடைமுறையில் தான் தெரியும்.
இப்போ உங்கள்கிட்ட அதிகாரத்தை கொடுத்து பார்த்தால் தான் தெரியும். இப்போது அரசியல் களத்தில் ஒரு புதிதான ஒரு இறக்குமதி விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அது ஒரு மேலோட்டமான அரசியலாக இருக்குது.
சரி.
இந்த அரசியலால் சீமான் அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, 100% பாதிப்பு ஏற்படாது. இப்போ போன எலெக்ஷனில் ஒரு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு நடிகர் ஒருத்தர் கட்சி ஆரம்பித்தார், அங்கங்கே போனார், டிவி கலைஞர் டிவிலாம் டார்ச் லைட்டை வச்சு அடித்து உடைச்சார்.
இல்லை உடைச்சாரு,
இன்றைக்கி அவரோட நிலைமை என்ன, அவர் எங்கே இருக்கார், அவர் வாங்கின ஓட்டு வங்கி எவ்வளவு? இதே நிலைமை தான் விஜய்க்கு ஏற்படும். விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், கமலஹாசன் ஒரு மிகப்பெரிய நடிகர் மாதிரி ஒரு பெரிய நடிகர். அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஆசை, நம்மளும் எம்ஜிஆர் போன்று ஒரு முதலமைச்சர் ஆயிடலாம் அரசியலுக்கு வந்தால் அப்படிங்கிற மாதிரி அவரை யாரோ பாவம் கிளப்பி விட்டுருக்காங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து நடிகராக இருந்து அரசியலுக்கு வரவில்லை, அவர் அரசியல்வாதியாகவே இருந்தார்.
அவர் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார்.
திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், திமுகவுடைய பொருளாளராக இருந்தார். திமுகவில் ஒரு 40% வாக்கு வங்கி இருக்குன்னா அவர் 20-25% வாக்குகளை வந்து அவர் கையில் வச்சிருந்தார். அவர் வெளியே வந்து ஆட்சி அமைக்கும் போது ரசிகர்களுடைய ஆதரவுன்னு பார்த்தா ஒரு 4% 3% தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது விஜய்க்கும் அதே போன்று ஒரு 3-4% வாக்குகள் தான் இருக்குது. ரெண்டாவது, சீமானண்ணனுடைய வாக்குகள்ங்கிறது முழுக்க முழுக்க சித்தாந்த வாக்குகள், தமிழ் தேசிய வாக்குகள். அதாவது தமிழ் தேசியத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சி அங்கொன்று இங்கொன்றாக தமிழ் தேசியத்தை பேசி கொண்ட ஆட்களுக்கு மத்தியில் ஒரு வாக்கு வங்கி அரசியலை முன்னெடுத்து சமரசமே இல்லாமல் மக்களுடைய நம்பிக்கை பெற்று நீங்கள் 30 லட்சம் வாக்குகளுக்கு மேலே பெற்றிருக்கிறாரு. அந்த வாக்குகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதிகமாகி கொண்டே தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இருக்கிறதுனால முடியும். விஜய் ரெண்டாவது கொள்கை ரீதியாக அவர் வந்து 5 தலைவர்களை முன்னெடுத்திருக்கிறாரு. பெரியாருக்கு போய் மாலை போடுறாரு, அம்பேத்கருக்கெல்லாம் மாலை போட்டு கும்பிடக்கூட இல்லைன்னு விமர்சனம் இருக்குது. அவருக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லை. காமராஜர் ஐயாவுக்குலாம் அவர் மாலை போடவே வராத. இப்போ அம்பேத்கர் ஐயாவுக்கு சிலைக்கு மாலை போடுறது பார்க்கும்போது இவர் வராதது நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலவில் தான் இருக்குது. இந்த மாதிரி தான் அவர் பாவம் ஒரு நடிகர் மாதிரி அவர் யாரோ டைரக்ஷன் பண்ணுறாங்க, அரசியலில் வந்து டைரக்ஷன் ஆக்ஷன் கட்டுங்கிற மாதிரி ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அரசியல் என்பது 2026 அவங்க தனிச்சு நிற்காங்களா, கூட்டணி வச்சு நிற்காங்களா அப்படிங்கிறதான் தெரியும். என்னை பொறுத்தளவிற்கு அவர் அரசியல் மிகப்பெரிய அளவுக்கு வருவார் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். அவருடைய நடைமுறைகள், அவருடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தா மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கிட்டு இருக்கு. அவருடைய அரசியல் வந்து சீமானண்ணனை ஒரு அளவுக்கு பாதிக்காது. அவர் யாரை பாதிக்குங்கிறதும் தெரியல.
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து எங்களுக்கான கேள்விகளுக்கு நீங்கள் பதில் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.